பல வருஷங்களுக்கு முன்னாடி நம்பிக்கை தூரத்துல இருக்கிற மாதிரி இருந்த ஒரு இடத்துல ஜார்ஜ் முல்லர்னு ஒருத்தர் வேதனையில இருந்தாரு. முடியாததை எதிர்கொள்றதுனா என்னன்னு அவருக்கு நல்லா தெரியும். அது ரொம்ப குளிரான காலை நேரம். அனாதை இல்லத்துக்குள்ள 300 குழந்தைகள் உட்கார்ந்திருந்தாங்க. அவங்க கண்கள்ல வெறுமை, வயிறு பசியால சுருங்குச்சு. ஒரு துண்டு ரொட்டி கூட இல்ல, ஒரு சொட்டு பால் கூட இல்ல, சாப்பிட எதுவுமே இல்ல, வெறும் அமைதி மட்டும்தான். உலகம் உங்களை கைவிட்டா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி ஒரு அமைதி. ஆனா அந்த நொடியில பயம் அவங்கள பிடிச்சிருக்கலாம், நம்பிக்கை இழந்து உடைஞ்சு போயிருக்கலாம். ஆனா ஜார்ஜ் முல்லர் யாரும் நினைக்காத ஒரு விஷயத்த செஞ்சாரு. அவர் தன்னோட கண்களை உயர்த்தி ஒரு துடிப்ப போல நிலையான குரல்ல ஜெபம் பண்ணினாரு. பிதாவே, நீங்க கொடுக்க போற உணவுக்காக நன்றி. அவரோட ஆமென் வார்த்தை முடிஞ்சிருக்க கூட இல்ல. ஒரு தட்டுதல் கேட்டுச்சு, பலமா, அவசரமா, சந்தேகமே இல்லாம. மிஸ்டர் முல்லர், எனக்கு தூக்கம் வரல, உங்களுக்காக கொஞ்சம் ரொட்டி அதிகமா சுடணும்னு தேவன் சொன்னாரு. ஆ, என்னோட வண்டி உடைஞ்சு போச்சு, பால் கெட்டுடும், உங்க பிள்ளைகளுக்கு இது பயன்படுமா? தயவு செஞ்சு எடுத்துக்கோங்க. ஒண்ணுமே இல்லாத இடத்துல தேவன் எல்லாமே கொடுத்தாரு. பசி மட்டும்தான் இருந்த இடத்துல தேவன் ஒரு பெரிய விருந்தைய கொடுத்தாரு. அதனால இன்னைக்கு நீங்க தனிமையா இருக்கிற மாதிரி உணர்ந்தா, என்னை யாராவது கவனிக்கிறாங்களா யோசிச்சீங்கன்னா, இத ஞாபகம் வச்சுக்கோங்க. நீங்க ஜெபம் பண்ணி முடிக்கிறதுக்குள்ளேயே தேவன் பதிலை அனுப்பிக்கிட்டு இருக்காரு. அவர் உங்களை ஒருபோதும் மறந்ததில்லை. சரியான நேரத்துல அவர் உங்களுக்கு கொடுப்பாரு, நிச்சயமா.